எதிர்நீச்சல் சீரியலில் நடிக்கும் முல்லைக்கு இதுதான் முதல் சீரியல் என தகவல் வெளியாகியிருக்கிறது. பிரபல தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல் தற்போது பரபரப்பாக ஓடிக்கொண்டு வருகிறது. தற்போது இந்த சீரியலில் வரும் முல்லை கதாபாத்திரத்திற்கு ரசிகர்கள் ஏராளமாக இருக்கின்றனர். இல்லத்தரசிகளின் ஆதரவை பெற்ற இந்த சீரியலின் முதல் பாகம் முடிவடைந்ததை தொடர்ந்து கடந்த டிசம்பர் மாதம் எதிர்நீச்சல் மீண்டும் தொடரும் என்ற பெயரில் விறுவிறுப்பாக இரண்டாம் பாகம் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. பழையபடி திரும்பவும் குணசேகரன் கேரக்டரின் ஆதிக்கம்தான் இந்த சீரியலில் தொடர்ந்து தர்சன் திருமணத்தை வைத்து கதைக்களம் அமைத்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இவ்வளவு பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த சீரியலில் முல்லை என்ற கதாபாத்திரம் வெகுவாக அனைவரையும் கவர்ந்திருக்கிறது. இந்த சீரியலில் முல்லையோட கதாபாத்திரமும் ரசிகர்களை அதிகமாக கவர்வதற்கு காரணம் அவரோட நகைச்சுவை திறன். இந்த சீரியலில் முல்லை கதாபாத்திரத்தில் நடித்து வரும் நடிகரின் உண்மையான பெயர் லட்சுமிகாந்தன். இவர் சினிமா துறையில் கிட்டத்தட்ட 10 வருடத்திற்கு மேலாக இருக்கிறாராம். இவர் தீவிர ரஜினி ரசிகராகவும் இருக்கிறார். ரஜினியின் படத்தில் வரக்கூடிய பிரபலமான மாஸ் காட்சிகளை அப்படியே ரீகிரியேட் செய்து அதை தன்னுடைய சமூக வலைதளங்களிலும் பதிவிட்டு வருகிறார். இது தவிர தமிழ் சினிமாவில் பல முன்னணி நடிகர்களின் பிரபலமான மாஸ் கதாபாத்திரங்களை இவர் ரீகிரியேட் செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் லட்சுமிகாந்தன் என்னும் பெயரில் குறும்படத்தையும் இயக்கியிருக்கிறாராம். தற்போது கண்டென்ட் கிரியேட்டராக இருக்கும் லட்சுமிகாந்திற்கு எதிர்நீச்சல் தொடர்தான் முதல் சீரியலாக இருக்கிறது. இதில் காமெடியாக நடித்து மக்கள் மனம் கவர்ந்து வருகிறார் இந்த முல்லை. இதுதான் முதல் சீரியலா என பலரும் யோசிக்கும் அளவிற்கு, ஆச்சரியப்படும் அளவிற்கு இவருடைய நகைச்சுவையும் திறமையும் நன்றாக இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.